Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோசுவா ஒன்று ஐந்து. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் உயிரோடு இருக்கும் மட்டுமாக யாரும் நமக்கு எதிர்த்து நிற்க முடியாது என்ற விசுவாசத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு வர்த்திக்க பண்ணுகின்றார். அவரை சார்ந்து வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சத்துருவானவன் கொண்டு வருகின்ற சோதனைகளில் நின்று கர்த்தர் தப்புவித்து அப்படியாக அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, உனக்கு முன்பாக யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்று நிச்சயமாகவே சொல்லுகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே பல நேரங்களிலே சத்துரு கொண்டு வரும் சோதனைகள், எதிர்த்து வரும் பல பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கண்டு பயந்து விடாதீர்கள். கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு எதிராக வருகின்ற சத்துருவின் சதி திட்டங்களை, நாச மோசங்களை அவர் முறியடித்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நாம் தினமும் செய்ய வேண்டும். அது கர்த்தரை மட்டுமே சார்ந்து வாழ்கின்ற அந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையானது உன்னதத்திற்குரிய வாழ்க்கையாகவும் ஆசீர்வாதமான வாழ்க்கையாகவும் சாட்சியுள்ள வாழ்க்கையாகவும் நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு மாற்றி தருவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உயிரோடு இருக்கும் மட்டும் எங்களுக்கு எதிராக யாரும் வர முடியாது என்பதை நிச்சயித்து சொன்னதற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் வாழ்விலே பல நேரங்களிலே சத்துரு கொண்டு வரும் சோர்வுகள், சோதனைகள், துக்கங்கள், துயரங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றினின்றும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருவதற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நாங்கள் உயிரோடு இருக்கும் மட்டுமாய் எங்களுக்கு எதிர்த்து நிற்பது யாரும் இல்லை என்ற நிச்சயத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இப்படியாக எங்கள் வாழ்விலே உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். என்றென்றும் நீரே மகிமைப்படும். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் உம்மை உமது நாமத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்க ஜீவனோர் தேசத்திலே எங்களை சாட்சியாக வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலுயா. God bless you all.